ஷியாம் சார், ஒரு அடிப்படை விஷயத்தை ஜீவா சுட்டி காமிக்கிறார். அமித்ஷா அவர்கள் தான், நீங்க ரெண்டு சந்திப்புகள் எடப்பாடி பழனிசாமி விரும்பவில்லை என்றாலும் கூட அமித்ஷா அவருக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்து பார்த்தார். அப்படிப்பட்ட இடத்திலிருந்த திரு sengottaiyan, அதுக்கு பிறகு வெளிப்படையாக வந்து நான் சந்தித்தேன்னு சொன்ன sengottaiyan இன்னைக்கு விஜயோட உட்கார்ந்து பேசுறாருன்னா என்ன நம்பிக்கை வரும்? அப்ப பிஜேபி எதிர்ப்புங்கிறதுல vijay உறுதியா இருக்காராங்கிற ஒரு கேள்வி வந்துடாதான்னு ஜீவா முன்வைக்கிறார்.
சரியான கேள்விதான். அதாவது அமித்ஷாவோட ரொம்ப க்ளோஸாக இருக்கிறத sengottaiyan வெளிப்படையாக காட்டி கொண்டார். ஆனால் ஒரு அரசியல்வாதி சில நேரங்களில் சில முடிவுகள் எடுக்கத்தானே செய்ய வேண்டியது வரும்.
அதை பாஜக மறுக்கல சார்.
அதில் என்ன தவறு இருக்குன்னு எனக்கு புரியல. sengottaiyan அவர்கள் ஒரு முடிவு எடுத்திருக்காரு, அவரோட அரசியல் எதிர்காலத்துக்கு சேர்த்த முடிவு தானே அது.
எஸ்,
அப்போ நம்ம தவெக
இல்ல அவர் sengottaiyan முடிவை கேள்விக்குள்ளாக்கல. திரு vijay மீது இருக்கக்கூடிய அந்த கிரெடிபிலிட்டியோ அல்லது அவர் முன்வைக்கக்கூடிய கருத்துல இப்போ ஒரு கேள்விக்குறி வராதான்னு கேட்கிறார்.
வரத்தாங்க செய்யும், அதை vijay கெட் ஓவர் பண்ணணும்.
ஓகே,
இப்போ தவெகவோட குறுக்கூட்டு தோற்றம் என்ன சார்? நண்பா நண்பி ப்ரோ ஜென்சி. உங்கள் நிகழ்ச்சியிலேயே வந்து தமிழன் பிரசன்னாவை புரோன்னு நான் சொன்னேன். அவ்வளோ பெரிய சிரிப்பலைகள்லாம் அதில் எழுந்துச்சு ஒரு காலகட்டத்தில், சில மாதங்களுக்கு முன்பு. அப்போ இந்த குறுக்குவெட்டு தோற்றத்தில் sengottaiyan போய் இணைகிறார், இப்படி தானே நம்ம பார்க்க முடியும்.
ஒரு ப்ரோ ஆயிட்டாரு.
அப்போ தவெகவுக்கு இருக்கிற ஒரு அடிப்படை ஓட்டு வங்கி, நான் எப்படி அதை புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, இவங்க இலவசங்கள்லாம் வேண்டான்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க சார். இலவசம்லாம் எங்களுக்கு வேண்டாம், அவங்க இலவசங்களால அவங்களுக்கு எந்த, அவங்க இலவசங்களெல்லாம் அனுபவிச்சு முன்னேறினவங்களே கிடையாது.
ம்
எங்களுக்கு இலவசமாக எதுவும் வேண்டாம், ஸ்கூட்டர் வேண்டாம், ஸ்கூட்டி வேண்டாம், விஜயே வந்து மோட்டார் சைக்கிள் கொடுக்க போகிறோன்னு சொல்லிட்டாரு.
ம் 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 ஓகே.
எம்ஜிஆரை நீங்கள் ஆதரிச்சிங்கன்னா இலவச பல்பொடி, இலவச காலனியெல்லாம் கொடுக்கணும், இலவச செருப்பு, அதான் 1977 ஸ்கீமு.
ம் ஓகே. ஆ ம்
அப்போ முழுக்க மாறுபட்ட கட்சி, மாற்று கட்சி, அதுல எல்லாம் எனக்கு உண்மையிலே நம்பிக்கை இல்லை. எந்த கட்சியும் மாற்று கட்சி கிடையாதுங்க. தமிழ்நாட்டு அரசியலுக்குள்ள வலதுசாரி சித்தாந்தத்தை வைத்த ராஜாஜி அவர்களே வந்து காமராஜரோடு சேர்ந்தார் 1971. எங்களுக்கு கல்லூரி நாட்களோட இறுதி. என்ன கிடைச்சதுன்னா ஒன்றும் கிடைக்கல. என்ன காரணம்னா வாக்கு வங்கியில் இருக்கிற டிஃபரன்ஸ்.
ஓகே
இப்பவும் அதே நிலைமை தான். வாக்கு வங்கியில வந்து ஒரு டிஃபரன்ஸ் இருக்கு. யுனைடெடா ஒரு வாக்கு வங்கி திமுக இருக்கு. நீங்க விரும்பினாலும் விரும்பாட்டாலும் திமுகவின் வெற்றி என்பது இப்படியான செயல்கள் மூலமாக உறுதிப்படுத்தப்படுது. அப்போ இப்போ யாருக்கு யாருக்கும் போட்டி அப்படின்னா ரெண்டாவது இடத்துக்கும் மூணாவது இடத்துக்கும், இல்லை ரெண்டாவது இடத்துக்கு நாலாவது இடத்துக்கும், மூணாவது இடத்துக்கு நாலாவது இடத்துக்கும் அப்படிதான் இருக்கே தவிர ஒன்றாவது இடத்துக்கான போட்டியே துவங்கலைங்கிறதா என் கருத்து.
ஓகே. அது யுனைடெடா dmk ஃப்ரண்ட் இந்தியா பிளாக் அப்படியே இருக்குது. இந்த பக்கம் வந்து திமுக எதிர்ப்பு வாக்குகள் நிறைய வெவ்வேறா சிதறி இருக்கு,
எதிர்ப்பு வாக்களுக்குள்ள குழப்பங்கள் இருக்கு. இப்போ திமுக வாக்கு ஏன் திமுகவுக்கு போடணும்?
குழப்பங்கள் இருக்கு.
திராவிட சித்தாந்தம், ஆளுநரை எதிர்க்கிறார்கள், பிஜேபியை வந்து வலுவா எதிர்க்கிறாங்க, அமித்ஷாவுக்கு சவால் விடுக்கிறாங்க, மோடிக்கு சவால் விடுக்கிறாங்க.
ஆ ம் ம் ம்
ஏன் ஓட்டு போடணுங்கிறதுக்கு பல காரணம் இருக்கு.
ரைட்.
ஆனா இவங்க கிட்ட என்ன ப்ராப்ளம் அப்படின்னா நீங்க எப்படிங்க எம்ஜிஆர் ஆதரிக்க முடியும்? எம்ஜிஆர் தான் இலவசங்கள் தானே, sengottaiyan வந்து இலவச காலகட்டத்திலிருந்து வந்தவர் தானே, ஏன் sengottaiyan சேர்த்தீங்க? இன்னும் sengottaiyan சேர்த்து வரிசையா நீங்க சேர்க்க போறீங்களா?
ஓகே
அவங்களுக்கெல்லாம் என்ன பதில்? இந்த கேள்விகளுக்கு இவங்களால பதில் சொல்லவே முடியாது.
ஓகே.
என்ன காரணம்னா இவங்களுக்குள்ள அந்த குழப்பங்கள் இருக்கு, தொடர்ந்து இருக்கு, இன்னும் உறுதிப்படுத்தப்படுது.
ஓகே, அடிப்படையில் திமுகவுக்கு வாக்களிக்கணும்னு நினைக்கிறவங்கள்ட்ட கிளாரிட்டி இருக்கு. திமுகவுக்கு வாக்களிக்க வேண்டான்னு நினைச்சா யாருக்கு போகணுங்கிறதுல கிளாரிட்டி இல்லை, குழப்பம் இருக்கு அப்படிங்கிறீங்க, அது உண்டாகும்.
குழப்பமே இருக்காது, ரொம்ப குழப்பம் இருக்கு.
ஓகே, இன்னொரு ஸ்டேட்மெண்ட்ல இருக்க ஒரு லைன் தான், சும்மா உங்களோட பார்வையில் நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கணும் அதை அப்படின்னு நான் கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு பார்க்குறேன்.
ஆமா, கண்டிப்பா உண்டாகுங்க.
மூணாவது பேராகிராஃப் இன்னைக்கு அறிக்கையில் ஒரு sengottaiyan அந்த 28 பேர் நிர்வாக குழு அதை வழி நடத்துவார்லாம் சொல்லிட்டு, மேலும் கூடுதலாக ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர், நீலகிரி ஆகிய மாவட்டங்களில் அமைப்பு செயலாளராக நியமிக்கப்படுகிறார். என்னோடும் கழக பொதுச் செயலாளர் என் ஆனந்த் அவர்களோடும் கலந்தாலோசித்து கழக பணிகளை மேற்கொள்ள இம்மாவட்டங்களை அவர் மேற்கொள்வார் அப்படின்னா அந்த இடத்துல அந்த ஹைரார்கியில் ஏதாவது மெசேஜ் சொல்ல விரும்புகிறாரா vijay? அதை எப்படி புரிஞ்சிக்க வேண்டியிருக்கு?
vijayக்கு அடுத்தாப்புல ஆனந்த் தான் இருக்காரு. அதான் இது ஹைரார்கியோட மெசேஜ். இப்பவும் கொடுத்தா இருக்கு. sengottaiyan வந்து நம்பர் 2 பொசிஷனுக்கு வரல, கொண்டு வரல அவரை. என்ன காரணம்னா நிர்வாக பணிகள்லாம் கவனிப்பாரு. தினம் தினம் vijayயை பார்த்து பேச முடியாது. ஏன்னா நமக்கே அவரோட ஸ்டைல் தெரியும், மற்ற கட்சிகள் மாதிரி இல்லை. இப்போ ஒண்ணுமே இல்லைங்க, ஒரு ஜாயிண்ட் பிரஸ் கான்ஃபரன்ஸ் மைத்ரேயன் சேர்றாரு, மனோஜ் பாண்டியன் சேர்றாரு, இல்லை அன்வர் ராஜா சேர்றாரு, யார் முன்னிலையில சேர்ந்தாலும் அவங்களும் சேர்ந்து ஒரு ஜாயிண்ட் பிரஸ் கான்ஃபரன்ஸ் கொடுப்பாங்க இல்லையா?
ஆமாம்,
இங்க அப்படி நடக்கல. இங்க பிரஸ் கான்ஃபரன்ஸ் அட்டன் பண்ணதுல ஒரு பக்கம் வந்து ஆனந்த் இருந்தாரு, இன்னொரு பக்கம் வந்து ஆதவ் இருந்தாரு. அப்ப அவங்களுக்கான இம்பார்ட்டன்ஸ் அதுதான் அப்படி இருக்கு.
அருண்ராஜ் இவங்க எல்லாமே இருக்காங்க. ஓகே ஓகே,
அதுதான் இந்த இதோட மீனிங்னு நானும் அதை படிச்சு பார்த்தேங்க. நான் அப்படிதான் புரிஞ்சுக்கிட்டேன்.
அப்போ sengottaiyanுக்கு இது ஒரு பெரிய சரிவு இல்லையா?
sengottaiyanுக்கு எனக்கு இதுல அவருக்கு வெற்றி இருக்கிற மாதிரி தெரியல அவருக்கு.
இல்லை, இதில் என்ன சிக்க எனக்கு நான் இது புரிஞ்சுக்க தான் கேட்குறேன். திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏற்க முடியாது, எனக்கு அவர் சரியா இல்லை ஏதோ ஒன்று சொல்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். வேறு தலைமைகளை ஏற்க முடியாது, திரு vijay தலைமை ஏற்கிறேன், அது ஓகே. vijayகிட்ட டைரக்ட் ரிப்போர்ட்டிங், சாதாரணமாக ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணீங்க தெரியும், எல்லா வேலைகள்லையுமே ரிப்போர்ட்டிங் யார் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கேள்வியாக வராதா?
ஆமா ஆமா,
ஏன்னா அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ். நம்ம எல்லாரும் என்ன பேசிட்டு இருக்கோம், 50 ஆண்டு கால அனுபவம் வாய்ந்தவர், எம்ஜிஆர் காலத்து மனிதர். அப்போ அதுக்கு ஏதாவது ஒன்று இருக்கணும்னு ஒன்று இருக்கும் இல்லையா? அப்போ தானே அதுக்கு வேல்யூ. இப்போ அந்த வேல்யூ இல்லைன்னா அப்போ அவர் சேர்ந்ததுனால என்ன வேல்யூங்கிற அடிப்படை கேள்வி வந்துடாதா?
கண்டிப்பாக வரும். அவர் வந்து he should report to Vijay only through Aadhav and Anand.
Anand கட்சியோட பொதுச் செயலாளர் அவர் தான், அதனால அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
அப்படிதான் நம்ம அதை எடுத்துக்க முடியும், அப்படிதான் பார்க்கவும் முடியும்.
நான் அதை புரிஞ்சுக்க தான் விரும்புகிறேன். ஆனந்த் தான் பொதுச் செயலாளர். அப்போ அந்த கட்சியில் அவங்க வந்து அடிப்படையாக யாரெல்லாம் தொடர்ச்சியாக இருக்காங்களோ அவங்களுக்கான இம்பார்ட்டன்ஸாக இருக்கும், வர்றவங்க இந்த இடத்துல இருக்காங்கன்னு சொல்கிறாங்களா?
ஒருவேளை வந்து இவர் வந்து வேற ஒருவர் மூலமாக போயிருந்தார், ரவீந்திரன் அந்த கருத்தை ஆமோதிச்சாரு, ஆர்மி குடும்பத்தை சேர்ந்தவர் தான், அவர் எல்லாருக்குமே தெரிந்தவர் தான்.
சரி, ஓகே, சரி,
அவர் மூலமாக போயிருந்தால் ஆதவுக்கும் அர்ஜுன் நம்ம ஆனந்துக்கும் ஒரு பெரிய மன சங்கடம் அதில் இருக்குங்க. அது போக போக நமக்கு அது தெரிய வரும்.
ஓகே, பேசல சார். சர்வே முடிவு பார்த்துட்டு நான் உங்கள்கிட்ட வரேன். நிறைவு கருத்து கேட்டலாம். இன்றைக்கி தலைப்பில் நடந்த சர்வே முடிவை நம்ம குயிக்காக பார்த்துடலாம். மற்ற 4 பேருடைய நிறைவு கருத்து கேட்டலாம். முன்னாள் அமைச்சர் sengottaiyanை தவெகவில் இணைத்திருப்பதற்கான முதன்மை நோக்கம் அப்படின்னு என்னன்னு கேட்டிருந்தோம். அதிமுக வாக்குகளுக்காக அதிருப்தியாளர்களை இழுப்பதா அப்படின்னா அதிமுக வாக்குகள் அப்படிங்கிறது தான் 13,000 பேருடைய பார்வையாக இருக்குது. திரு டாக்டர் ஸ்ரீதர் சொன்னதனுடைய ஒரு ரிஃப்ளெக்ஷனாக கூட இருக்குது. திரு ரவீந்திரன்,
இதில் பார்ட்டிகளோட அந்த தலைவர் பொதுச் செயலாளர் இருந்த இதில் இவர் கேப்டன் விஜயகாந்த் கட்சி ஆரம்பிக்கும் போது அவர் லீடர் பாப்புலாரிட்டி வைஸ் விஜயகாந்தோட விஜய்க்கு பாப்புலாரிட்டி அதிகம்.
சரி, ஓகே
ஆர்கனைசரும் அவர் தான். அந்த ஆர்கனைசிங் கெப்பாசிட்டியும் ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியை நடிகர் சங்க தலைவராக இருந்து மிக திறம்பட நடத்தி அதை நிரூபிச்சவர்.
ஓகே.
இங்க vijay ஆர்கனைசேஷனுக்கு முழுக்க புஷி ஆனந்தை டிபெண்ட் பண்ணி தான் நிற்க வேண்டியது இருக்கும். இன்னும் சொல்ல போனா அந்த இடம் பாப்புலாரிட்டி வைஸ் vijay உயர்ந்து நின்னாலும் தொண்டர்கள்ட்ட இன்டராக்ட் பண்றதுக்கு ரெண்டாம் கட்ட தலைவர்கள்ட்ட ஒரு நெருக்கத்தை காட்டி அவங்களுக்கு உத்தரவிடுறதுக்கு, அவங்களை அரவணைக்கிறதுக்கு இது எல்லாம் புஷி ஆனந்த் ஒரு தவிர்க்க முடியாதவராக இருக்கிறாரு. ஸோ அந்த இடம் ஒரு விஜயகாந்த நிரப்பதுக்கு விஜய்க்கு பாப்புலாரிட்டி அதிகம் இருந்தாலும் ஆர்கனைசிங் இதுலையும் இன்டராக்ட் பண்ணக்கூடிய இடத்துலையும்
ரொம்ப முக்கியமான புள்ளி. இன்னைக்கு வந்து ஒரு நாளில் 4 ஊருக்கு போகிறது அல்லது தொண்டர்களோட தொண்டர்களாக படுத்துக்கிறது இல்லை அவங்களுடைய நேரத்தை செலவிடுறது அப்படின்னு அவர் இருந்தார்.
உங்களுக்கு தெரியும் விஜயகாந்தை பற்றி.
இப்போ ஆனந்த் தான் அந்த இடத்துல இருக்காருங்கிறீங்க.
ரெண்டு வேலையுமே விஜயகாந்தால செய்ய முடியும். vijay இந்த வேலையில மைனஸ், அந்த இடத்தை நிரப்புறது புஷி ஆனந்த்.
Okay
ஸோ pussy Anand அங்க தவிர்க்க முடியாத சக்தி, அவர் தான் நிரந்தர நம்பர் 2.
okay okay right. Thiru Wilson
இல்லை, இப்போ sengottaiyan அப்படின்றது வந்து நம்ம மற்ற தலைவர் பண்ருட்டி ராமச்சந்திரன் அவங்க வீட்டில் நம்ம பெருசாக நம்ம கம்பேர் பண்ண முடியாது. எப்படின்னா இவர் எப்போவுமே ஒரு செகண்ட் ஃபிடிலாக இருந்துட்டு தனக்குன்னு பெரிய செல்வாக்கு வச்சுக்காம
sir, பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்களை விட சீனியர் அதிமுகவில் எம்ஜிஆரோட இருந்ததுல sengottaiyan.
இல்லை, இவரோட சீனியரு பொன்னையன் இருக்காரு.
இல்லை சார், நான் ரெண்டு பேரோட ஒப்பீட்டில் சொல்கிறேன்.
அதான் இல்லை
1976 பண்ருட்டியார், 1972 sengottaiyan.
இல்லை இப்போ RM Veerappan, Panruti Ramachandran, திருநாவுக்கரசு, இல்லை இப்போ லைனாக சொல்கிறேன் நான்.
sir, நம்ம இந்த ரெண்டு பேருக்குள்ள சொல்கிறோம் சார்.
திருநாவுக்கரசு எடுத்துக்கோங்க, முத்துசாமி எடுத்துக்கோங்க, கே கே சார் எடுத்துக்கோங்க, இவங்க எல்லாருமே வெளியேற்றப்பட்டவர்கள்.
நீங்கள் பண்ருட்டியார் உதாரணம் சொன்னதுனால நான் sengottaiyan சொன்னேன்.
அதுதான் சொல்கிறேன். நான் என்ன சொல்ல வரேன்னா, இவர் வந்து எப்படின்னா அந்த லீடர்ஷிப் இல்லை. இவர் எப்படின்னா இப்போ ஒரு பள்ளின்னா அந்த மாணவர்களுக்கு, vijay கட்சியோட மாணவர்களுக்கு ஆசிரியராக இருக்கலாம் ஒழிய மாணவர்கள் இதுல வந்து தேர்வுல வந்து மாணவர் தலைவராகவோ மாணவர் நிர்வாகியாவோ இவர் போட்டி போட இடம் இருக்காது அப்படின்றதுதான்.
தேவையில்லை. ஆசிரியர் ஆன பிறகு எதுக்கு மாணவர் ஆகணும்
அவ்வளவு அந்த லெவலில் தான் இவர் இருப்பாரு. ஆனா இவர் எதிர்பார்த்து போறது எப்படின்னா, இவர் வந்து ஒரு தலைவராக இருக்கணும்.
சார்? அது உயர் அது இல்லை, இவர் எதிர்பார்த்து இதுதான் போறாருன்னு எப்படி நீங்க சொல்றீங்க?
இவர் ஆமா, இவருக்கு
அவர் தான் சொல்றாருல, அவர் வந்து ஆண்டவன் பார்த்துக் கொள்வான்னா அவர் என்ன சொல்ற, நேரடியாக உங்களை பழி வாங்குறது, அவ்வளவுதான்.
சார் ஆண்டவன் எல்லாரையும் இவரை கூட தான் பார்த்துக்குவாரு.
ம்
இவரை பார்த்து தானே எந்த நிலைமையில உட்கார வச்சிருக்காரு ஆண்டவர்.
ம் ஏன் இன்னைக்கு திரு vijay வந்து அழைத்து அமர வச்சு அவரை இன்னைக்கு இந்த தலைமுறை கொண்டு போய் சேர்க்கிறாரு.
இன்னைக்கு வந்திருக்க vijay தான் என் தலைவர் சொல்ற அளவுல உட்கார வச்சிருக்காருல்ல. இப்ப நீங்க சொன்ன மாதிரி இல்ல, ஆனந்த் பேச்சை கேட்டு தான் நீங்க செயல்படணும்னு சொல்ல இடத்துல உட்கார வச்சிருக்காருல்ல. அதனால இனிமேல் தான் அவரோட செயல்பாடு தெரியும்.
பிரம்மாண்ட கட்சியுடைய ஒரு பெரிய பொறுப்பு இல்லையா?
இனிமே சார், அதாவது அவருக்கு அங்க திருப்தி கிடைச்சதுன்னா நம்ம வாழ்த்துறோம், இல்லைன்னு சொல்ல.
சரி சரி, ரைட், ஓகே ஓகே.
ஆனா அதிருப்தி வரும்பொழுது தான் அவருக்கு அந்த கஷ்டங்கள் தெரியும்ன்ற.
திரு.